நண்பர்களே, தமிழ் போர் சேனலின் வளர்ச்சிக்கு நீங்கள் உதவுவதாக இருந்தால் நீங்கள் ஒரே ஒரு ரூபாய் மட்டுமே கொடுத்து உதவலாம். எப்படி உதவலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா GPay number, account number கொடுத்துருக்கோம். அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு GPay நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணி நீங்கள் ஒரு ரூபாயை நீங்கள் செலுத்தலாம்.
சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு பொய்யடா.
வாழும் உரிமை இங்கு எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற தத்துவ முழக்கத்தை முன்வைத்து.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
அதை எதிர்பாராத ஒரு விபத்து ஏற்பட்டு முதலெல்லாம் வந்து நின்றுப்பார்.
எதிர்பாராத பிரச்சனை. ஆமா,
ஆனால் இது போன்ற ஒரு விஷயத்துக்கு ஆதரவு தெரிவிக்கல, இது விரும்பல அப்படிங்கிறத எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா. இது வந்து ஒரு பெரிய தியாகமான விஷயம் கிடையாது. அதுதான் இந்த ஒட்டுமொத்த அரசியலுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு வித்தியாசம் தான். மனிதாபிமானம் வேறு, அரசியலுங்கிறது வேறு.
சரி, அவரு குடித்தவர்கள் அவரோட தலையெழுத்து, இல்லை குடித்தவர்கள் அவரோட திமிரு, குடித்தவர்கள் அவங்களுடைய அறியாமை, அதை பண திமிரு, இல்லைன்னா ஒரு எப்படி சொல்ற மதுப்பிரியர் செல்லமான ஒரு பேரை வச்சு கூட நம்ம சொல்லிக்கலாம்.
அறியாமைன்னு சொல்ல முடியாது. ஆமா,
அவங்கள வந்து நீங்கள் வெறுத்து தான் நீங்கள் பேசணும், அது வேறு விஷயம். இவன் சுதந்திர போராட்ட தியாகியா அப்படிங்கிற நம்ம கேட்கறது எல்லாமே ரைட்டு தான்.
இல்ல வெறுக்க தேவையில்லை.
ஆனால் இருந்தாலும் அவருடைய குடும்பம் ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ நம்ம எல்லாருமே பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பத்திரிகை ஊடகங்கள் எல்லாமே நிறைய பேர் எதிர்மறை கருத்துக்களை ஒன்று சொல்றாங்க, அறியாமையா சொல்றாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம்
அவங்களோட பார்வையில இருந்து எப்படி சொல்லி கேட்டிங்கன்னா, இவர் என்ன 50 பேர் இறந்தாங்கல்ல, 130 பேர் எல்லாம் குடிச்சாங்கல்ல, இவனுங்க எல்லாம் என்ன பெரிய சுதந்திர போராட்ட தியாகியா, இவனுங்க எதுக்கு அரசியல் பார்க்கறதுக்கு எதுக்கு அரசியல் கட்சிக்காரங்களை வர்றானுங்க அப்படின்னு நம்ம பேசுறாங்க.
ம் ம்
ஆனால் நம்ம இன்னொரு பக்கம் இருந்து பாருங்களேன், நீங்க அவங்கள விட்டுருங்க, எந்த ஒரு பாவம் செய்யாத யாருங்க மனைவி இருப்பாங்க, குழந்தைகள் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு மன திருப்திக்கு இருக்கும்ல, அவங்க என்ன பாவம் செஞ்சாங்கன்னு கேட்கறேன்.
ம் அதுதான் சொல்றேன். சீமான் அடிக்கடி சொல்லுவார், பாதை சரியா இருக்க எல்லாரும் போற பாதையில நீ போகாத, அது ஏற்கனவே ஒருத்தன் போயிருக்கான், நீயா போறதுன்னா புரட்சியா ஒரு பாதையை உருவாக்கும் பாரு. அப்ப நீ உருவாக்கும் போது எல்லாத்தையுமே கடந்து போகணும், தடைகளும் நிறையா வரும், கடந்தே போகணும். இப்ப நீங்க சொல்ற அந்த கருத்துக்கள் என்ன தெரியுங்களா? அதுதான் சொல்றது, அந்த ஐயர்கள் பார்ப்பனிங்க சொல்ற மாதிரி என்னன்னா, கலிகாலம் களி முத்திடுத்து அப்படிம்பானுங்க.
ஆனா எந்த நம்ம நாட்டுல தானே களி முத்தி இருக்கு, அது எப்படி நம்ம நாட்டுக்கு மட்டும் களி முத்திருமா?
இல்லைண்ணா, அது நம்ம அப்படித்தானே கண்டிப்பா
இல்ல கேரளால களி முத்துதா, இல்ல கர்நாடகால முத்திருச்சா, இல்ல ஆந்திரால முத்திருச்சா?
இல்ல, நம்ம அந்த அரசியல் தெரியாதுல்ல நமக்கு. நம்ம அந்த அவ்வளவு தூரத்துக்கு போகல, இன்டர்நேஷனல் லெவலில் நம்ம
இல்ல எல்லா இடத்துல குடிக்கிறாங்க, எல்லாமே பண்றாங்க, எல்லா திருட்டுத்தனமும் இருக்குன்னா, ஆனா வளர்ச்சிங்கிறது நம்ம நாட்டுல தான் அதிகமா இருக்கு.
இருக்கு.
இந்தியாவிலேயே ஒரு
சொல்ற கேளுங்க. இது வந்து என்னன்னா, அந்த கள்ளச்சாராயங்கிறது வந்து இப்ப நீங்க சொல்ற விஷயத்துல அடிப்படையா எடுத்து பார்த்தா என்னன்னா, இப்ப குடும்பத்தை பத்தி பேசணும்.
ஆமா
குடும்பத்துல பொறுப்பா யார் இருக்கணும்?
குடும்ப தலைவன் தான்.
அவன் பொறுப்பா இல்லைன்னா என்னாச்சு இன்னைக்கு? என்னாச்சு இன்னைக்கு?
இல்ல
இல்ல இல்ல, இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. இன்னைக்கு பொறுப்பா இருக்க வேண்டிய குடும்ப தலைவன் தண்ணி அடிச்சு தருதல்தனமா இருந்து இறந்துட்டான்.
ஆமா
அதோட பாதிக்கப்பட்டது யாரு?
அந்த குடும்பம் தான், அந்த மகன் மனைவி.
குடும்பம். இதை நீங்க இப்படியே கொண்டு போங்க, அரசியல் கொண்டு போயிருங்க. இந்த தமிழ்நாட்டை, இந்தியாவோ இப்போ நமக்கு தமிழ்நாட்டில் விளைவு, தமிழ்நாட்டை காப்பாற்றக்கூடியது
ஆமா, முதலமைச்சர்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அவரை நம்பித்தான் எல்லாம் வாக்களிச்சோம், எங்களை காப்பாற்ற வேண்டாம்னு சொல்லி ஒரு தலைவன் வேண்டான்னு போட்டோம். அவர் காப்பாற்றலை, அவருக்கு இதை பற்றிய கவலை இல்லை. பிள்ளை அதாவது இவன் குடும்பத்தை காப்பாற்றணும்னு நினைச்சு இவன் இல்லை, அவரும் மக்களை காப்பாற்றணும்னு அவர் கிடையாது. அவருக்கு அவரோட சொந்த பிள்ளை இருக்கு பார்த்தீங்களா, அதுல லண்டன் கிண்டன்.
ஆனா இதை நான் எதிர்க்கிறேன். நீங்க பேச முடியுங்க, நான் சொல்றேன்.
இதை சொல்றேங்க. நீங்க எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு குடும்பத்தில் இப்படி இறந்ததுக்கு நம்ம துக்கப்படணுமேனு கேட்ட நீங்க இப்போ நம்ம பெரிய லெவல்ல பேச போறோம்.
ஆமா ஆமா. ம்
ஏன்னா இது அரசியல் ரீதியாக எல்லாமே நடக்குது.
ம்
நீங்க சொன்ன மாதிரி ஒரு போலீஸ்காரர் தெரியாம ஒரு தெருவில் ஒரு திருடன் இருக்க முடியாது.
இருக்க முடியாது.
ஏன்னா எல்லா தெருவுலையும் ஒரு டீ கடையில கூட வந்து போலீஸோட கையால் ஒரு ஆள் இருப்பான், நமக்கு தெரியாது. நீங்க உதாரணத்துக்கு யாராவது ஒருத்தர் ஒரு தப்பு செஞ்சுட்டு ஸ்டேஷன்ல உட்காந்தீங்கன்னா உங்களை காலையும் சாயந்தரம் உட்கார வைப்பாங்க. அது ஏன்னு யாருக்கா தெரியுமா? உட்கார வச்சேன் முதல் இங்க இருக்க இன்ஃபார்மர்னு தெருவுக்கு ஒருத்தன் இருப்பான். அவன்கிட்ட போவான், ஏன் இன்னாரும் வந்து உட்காந்துருக்காண்டா, யாரா எப்படியான்னு கேட்பாங்க. அவன் கரெக்டாக சொல்லுவான். அவன் கழி குடிச்சு போட்டு டெய்லி சண்டை வருவான் இல்லையா, ஏ பாவங்க அப்புறம் பையங்க. இல்லை இல்லை, இது எதுக்கு சொல்றேன்னு கேளுங்க. நீங்க சொன்ன அந்த சாராய விஷயத்துக்கே மறுபடியும் மறுபடியும் வரேன்.
இல்ல அதை பத்தி தான் கண்டென்ட் அதுதான்.
இதெல்லாம் வந்து அதை அடிப்படையே இங்கே தான் இருக்கு. நம்ம அடிப்படை விட்டு போட்டோம்னா மேலே வீடு கட்டணும், ரெண்டாவது மாடி கட்டணும், மூணாவது நாலாவது மாடி கட்டணும், நல்லா இருக்குமா? டாப்ல வந்து சிஎம் இப்போ வேடிக்கை பார்த்து சரியா போச்சால? அதுக்கு சொல்ல வரேன் நான். அப்போ என்னன்னா இப்படி சொல்லும்போது அவன் சொல்லிடுவான். அப்போ அவன் கட்டவன் வைங்க, அவன் கலாட்டா பண்ணுவீங்க கட்ட பண்ணிருக்கேன்னா போலீஸ்கார் ரெண்டு அப்போ போய் உள்ள விடா அப்படின்ட்டான். சாயந்தரம் வரைக்கும் உட்கார வச்சுட்டு அவன் சும்மா உட்காரல, விசாரிப்பான் லோக்கலில். அவன் இல்லைங்க அப்புறம் நீ போய் சாயந்தரம் டேய் போய் வேலையை பாருன்னா இனிமேல் இப்படி செய்யாத, போ வீட்டுக்கு போ. இது எல்லா ஸ்டேஷன்லையும் நடக்கும். எப்படி இது சாதாரண விஷயத்துக்கு இப்படி போலீஸ் என்கொயரி போகும்? ஒரு கலாச்சாரம் வந்து இத்தனை வருஷமா சம்பாதிக்கிறவனுக்கு தெரியாம இருக்குமா? அப்ப இல்ல இல்ல அது இல்லை, அதைத்தான் சொல்றேன், அந்த லிங்க் தான் சொல்றேன்.
இல்ல அவன் மட்டும் சம்பாதிக்க முடியாதுல்ல. அவன் மட்டும் சம்பாரிச்சிருந்தா எனக்கு மிகப்பெரிய கோடீஸ்வரனா இருந்திருப்பான்ல.
ஒருத்தனை தொட்டா கரண்ட் அடிக்கிற மாதிரி பவர் எங்க வரைக்கும், பவர் ஹவுஸ் வரைக்கும் போகுது.
மெயின் சுவிட்ச் ஒண்ணு இருக்குல்ல.
அதான் சொல்றேன். அப்ப அது வரைக்கும் யாரும் போக மாட்டாங்க. இது இப்ப இல்லைங்க பிரதர். நான் வந்து காலேஜ் படிக்கும் 84 85 படிக்கும்போது சொல்லுவேன். அப்போ கஞ்சா அரை கிலோ ஒரு கிலோ குடிச்சான்னு சொல்லுவேன். லாரி சீட்டு ஊற்றவன் கைதுன்னு ஓடுவேன். அப்போ இந்த லாரி சீட்டு ஃபேமஸ். லாரி சீட்டு போய் விட்டுறவர்கள் கைது கைதுன்னு ஓடினான். இதை விற்கிறவன் வேண்டாம், பிடிச்சிக்கிறானா பிடிச்சிருக்க மாட்டேன், அதான் தயாரிக்கிறவன்.
அது என்ன பான் பராக் விற்கிற மாதிரிதான்.
அதான் அதே தான் விஷயம். எங்கேயுமே என்னன்னா சில்லறை வரை சிக்கிறான். ஏன் அவன் தான் கீழ் மட்டாள், அவனுக்கு அடிச்சா அன்னைக்கு காசு அடிச்சா போதும் போறேன், ஜெயிலில் விட்டாலும் அங்கே சாப்பாடு இங்கே குடும்பத்துக்கு 5000 10,000 கொடுத்தா முடிஞ்சு போச்சு. அப்போ வாழ்க்கை தரத்தை இப்படியே தான் யார் வச்சிருந்தது? நீங்கள் சொன்ன தலைவன். எவன் தலைவன் குடிச்சாருன்னா குடும்பம் பாதிக்கப்படுதோ அது மாதிரி நமக்கு தேர்ந்தெடுத்த தலைவன் சரியில்லைன்னா இது மாதிரி நிகழ்வு நடக்கும். இது அந்த ஊரில் மட்டும் நினைக்காதீங்க, இனிமேல் தமிழ்நாடு முழுக்கவும் பரவும்.
சரி,
ஏன்னா இதுக்கு உதாரணம் என்ன, போன வருஷம் இதே மாதிரி 18 பேர் கலாச்சார செத்தாய் அப்ப நடந்திருக்கு.
கண்டிப்பா அதுக்கு முன்னாடி நடந்திருக்கு.
இல்ல திமுக ஆட்சியில் நடந்திருக்கு இல்லைங்க, அதைத்தான் சொல்ல வரேன், நடந்திருக்கு.
அதுக்கு முன்னாடி திமுக ஆட்சியிலையும் இதே போல நடந்திருக்கு, பல முறை நடந்திருக்கு, ஒரு முறை கிடையாது.
அது வரைக்கும் அப்ப உடனே சிபிஐ இது விடுறேன், நான் கண்டுபிடிச்சு போறேன் என்ன சரியானாரு. இது வரைக்கும் அதுக்கு பிறகு ஏதாவது கண்டுபிடிச்ச ரிசல்ட் வந்துச்சா?
இந்த அம்மா வந்து எப்பவுமே இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன், இவர் வந்து பாத்தீங்கன்னா இரும்பு கரம் கொண்டு அடக்கு.
அடக்கமான்னு சொன்னாரு. இல்லைண்ணே, அதைத்தான் சொல்றேன். எதுக்கு சொல்றேன்னா நிகழ்வுகளை கடத்திடுவாங்க அவ்வளவுதானே.
இது என்ன இரும்பு கரம்னா அர்த்தம் தெரியணும் எனக்கு.
இப்போ போன வருஷம் முடிஞ்சதுல என்ன ரிசல்ட்ப்பா? போன வட்டம் அங்கே கலாச்சாரம் விட்டா எத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணேன், எத்தனை டிஎம்கே காரன் அரெஸ்ட் பண்ணேன், வெளியே வந்துட்டேன், அவ்வளோதான் முடிஞ்சா.
அரெஸ்ட் பண்ணி அடுத்த நாளே வெளியே வந்தானா இல்லையா?
இப்போ இதே தான் இங்கேயும் நடக்கும். இது என்னன்னா இப்போ அடுத்து பாருங்க, போன வருஷம் மழை வந்ததா, அதுக்கு முந்தின வருஷம் மழை வந்ததா, போன வருஷம் 4000 கோடி தின்னாயிலா, இந்த வட்டம் 4000 கோடி தின்னாயிலா, உடனடி ஒதுக்கிட்டு உடனடி செலவழிச்சுட்டேன்.
இப்போ என்னாச்சு, இப்போ வர்ற மழை காலம் வருது, இதுவும் நடக்கும் பாருங்க. அடுத்து மழை காலம் வராமல் இதே மாதிரி சென்னையில் மக்கள் எங்கெங்கே தத்தளிக்கும் எல்லாம் தத்தளிப்பானுங்க. இந்த அறிவெட்ட நாய்க்கு திருப்பி அவங்களுக்கு ஓடும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு நாள் கனவுங்க, ஈசல் மாதிரி. அன்னைக்கே 4000 5000 கிலோ தான் ஓட்டு போட்டு போயிருக்கேன், வருஷம் பூரா சாக வேண்டியது. இது திருந்துறதுக்கு என்ன வழி? ஒன்றும் கிடையாது. அப்போ நீங்கள் சரியான தலைவனை தேர்ந்தெடுக்காம நீங்கள் என்ன பேசினாலும் சரி, இது வந்து தொடர்கதை தான்.
இன்னொரு மெயினான ஒரு விஷயம், அதாவது டாஸ்மாக் கடையை படிப்படியே கம்மி பண்ண சொன்ன இந்த அரசாங்கம் திமுக அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சு, பிரைவேட் பார் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஏக்கரா 10 ஏக்கரா 20 ஏக்கரால ஒரு சில ஏரியாவை எடுத்து மிகப்பெரிய அளவில் ஏசி, நான் ஏசி, கிரௌடு, தோப்புக்குள்ள இது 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 எந்த விதத்துல ஒரு நியாயம்?
ஆமாம். இல்லை, இப்போ எல்லாமே தென்னந்தோப்புல ஊருக்கு அவுக்கு தென்னந்தோப்புக்குள்ள தான் ஃபுல்லாக
ஆனா இந்த வேலையை செஞ்ச திமுகவை இந்த முறையும் என்ன பண்ணியிருக்காங்க, 40க்கு 40ங்கிற ஒரு இதுல கொடுத்துருக்கு.
40 கொடுத்துருக்காருல்ல, அப்போ சாகட்டும்.
அப்போ இந்த மக்களை நம்ம என்ன சொல்றோம்?
இல்லை, நீங்கள் சொல்றதுக்குள்ள நான் பொதுவாக என்ன சொல்லுவேன், நான் இல்லை மதுரைக்காரர் ரோசப்பட்டு பேசுவேன், இப்போ நல்லா பேசுவேன், வருத்தப்படுவேன். ஆரம்பத்தில் மட்டும் கோவம் வரும். சாப்பிட்டு இந்த நாயே தேர்ந்தெடுத்த அவன் தானேங்க. அதாவது நான் தான் சாப்பிடணும், குழி வெட்டுறவனை போய் நீங்கள் என்ன சொல்ல முடியும்?
இப்போ எனக்கு வந்து இப்ப குடிச்சிட்டு செத்தவன் மேல எனக்கு ஒரு துளி கூட எனக்கு கவலை இல்லை.
ம், கவலை இல்லை, பிரயோஜனம் கிடையாது.
ஏன்னா அவன் இருந்த ஒரு நல்லது கிடையாது.
சரி,
ஒருத்தர் 4 மணிக்கு எந்திரிச்சு குடிச்சிட்டு அவன் சாகுறான்னா அவனை என்ன நினைக்கிறது நம்ம?
சாமி
அவன் குடும்பத்தையும் பார்க்க முடியாது, இருந்தாலும் குடும்பத்தை கவனிக்க மாட்டான். இப்போ ஆஸ்பத்திரியில் போய் அட்மிட் ஆயிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்து குடிச்சிட்டு மறுபடியும் அட்மிஷன் ஆகுறான்னா அவனை என்ன அவன் இருந்து என்ன பிரயோஜனம்?
வந்து குடிச்சு அவனா என்ன கணக்குல சேர்ப்பீங்க நீங்க?
இவனுக்கு எதுக்கு ஒரு 10 லட்சம் ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்கிறேன்.
இல்லை, அதைத்தான் கேட்கலாம்.
இன்னைக்கு காலகாலமாக ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் இருக்காங்க. அவங்க ஓய்வூதியம்னு ஒண்ணு இருக்கம்மா, அவங்களோட நிலுவைத் தொகையை கொடுக்கறதுக்கு இங்க பணம் இல்லை, இங்க பணம் இல்லை.
அதை கொடுக்கல. இன்னும் 10 வருஷத்துக்கு மேலே ஆச்சுன்னு கொடுக்காம பணம் இல்லை.
இதுல வந்து என்னது அது
இல்லை, பள்ளிக்கூடங்கள் இடிஞ்சு போன பள்ளிக்கூடம் கட்டுறாங்க, அதுக்கு பணம் இல்லை.
இடிஞ்சு கட்ட அதுக்கு பணம் இல்லை,
கிராமத்தில் இருக்க பெரியவங்களாம் பணம் இல்லை. முன்னால் படித்த மாணவர்கள் வசதியாண்டா பணத்தை கொடுன்னு கேட்கிறேன்.
பணம் இல்லை.
யாரு? கல்வித்துறை அமைச்சர்.
அப்ப எங்கேயுமே ஒரு நல்ல விஷயத்துக்காக பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கு பணம் இல்லை.
பணம் இல்லை,
காலகாலமாக உழைத்த நடத்துனர் ஓட்டுநருக்கு எத்தனை உயிர்களை ஒரு நாளைக்கு காப்பாத்தி கொண்டு போய் சேஃப்டியை கூட்டு போய் சேஃப்டியை கொண்டாந்து விடுறான்.
ஓய்வூதியம் கிடையாது, சேர்த்துருவார், அவருக்கு பணம் கிடையாது,
ஒரு செவிலியர் இருக்காங்க, இவங்களுக்கு எல்லாமே பண்றதுக்கு இந்த அரசாங்கத்துல பணம் இல்லை.
பணம் இல்லை.
ஆனால் கள்ளத்தனமா திருட்டுத்தனமா என்னங்க தண்ணி அடிச்சுட்டு போய் விழுந்து செத்தவனுக்கு குடிச்சவனுக்கு அவனுக்கு ஈஸியா ஒரு தலைக்கு 10 லட்சம் ரூபா தர்றானுங்க.
10 லட்சம் 10 லட்சம்
ஆனா இது வந்து அடுத்தது ஒரு இது தொடர்கதையா இருக்காதா? அந்த 10 லட்சத்துக்கு ஆசைப்படுறவனுங்க இது வேணுமென்னே இது செய்யற மாதிரி இருக்காதா?
இல்ல. அது இப்ப அதைத்தான் நான் சொல்ல வந்தேன்.
தூண்டுதலா இருக்காதா?
திருமாவளவன் எதுக்கு சொல்றேன் நான் அண்ணனை இதை எடுத்து சொல்ல வேண்டியதா. இப்ப கட்சி ரீதியாக அவர் என்ன சொல்ற, ஜாதி ரீதியாக என்ன சொன்னா, அவரு பறையர் மக்களுக்காண்டி வாழக்கூடிய அவர் ஓட்டை வாங்கி ஜெயிக்கிறவர் போய், டே எவனும் பறையர் இனத்துல இருக்க எவனுமே வந்து கள்ளச்சாராயம் குடிக்காதேடா, இல்லை அதை குடிச்சவன் வேண்டாண்டா இவனை தான் தூக்குறான்டான்னு சொல்லியா ஒரு ஆறுதல். ஆறுதல்ங்கிறத விட இவர் அங்கே போராட்டம் நடத்திருக்கணும். இவர் வேங்கையில பீதுனதுக்கே இந்த நாயை வேற போராட்டம் நடத்த நாயை செத்ததுக்கு எதுக்குன்னு எடுத்த போறேன்.
நடத்த போறாங்க.
கருணை ரெண்டையும் கம்பேர் பண்ணி பாருங்க. அங்கேயும் யாரு எஸ்சி கோஷ்டி தான்.
இல்ல கருணாபுரத்துல இருந்த இல்ல எல்லாம் கலந்துதான் இருக்காங்க எல்லாம்.
இல்லை, கருணாபுரத்துலையும் அதுதான். இல்லை இறந்தது கருணாபுரம்ங்கிறதே ஒரு இதை மாட்டேன். அப்போ இது என்னன்னா மேக்சிமம் உங்களுக்கு அப்படித்தான் போகுது. இதே உயர் ஜாதி நீங்கள் நேரம் கலாட் ஆயிருக்குங்க, கண்டிப்பாக கலாட் ஆயிருக்கும்.
சரி, நீங்க வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சவனை நீங்க அரெஸ்ட் பண்றீங்க, ஏதோ ஒன்று பண்றீங்க, ரைட்டு. அங்கிருந்த காவல் அதிகாரியை மாத்துறீங்க, கலெக்டரை மாத்துறீங்க, இது ஒரு நியாயமா எடுத்துக்கலாமா?
கலெக்டர் மாத்திரையும் இல்லை, இதைத்தேங்க மக்கள் எதிர்பார்க்க சொல்லுவேன்னா யார் யார்?
இல்ல, அவங்க தட்டி கேட்கறதுக்கு ரெடிங்க. அதாவது காவல்துறை அரெஸ்ட் பண்றதுக்கு ரெடி. கள்ளச்சாராயம் காய்ச்சறவனா தெரியும், எங்கே காய்ச்சறாங்கன்னு காவல்துறைக்கு தெரியும். இது மாவட்ட ஆட்சியர் வந்து என்ன பண்றாரு, உத்தரவு கொடுக்கு பண்றாரு, உத்தரவு வந்து போடுறாரு, எல்லாம் பிடிக்கிறாங்க.
ஆமா, நேற்று 1000 லிட்டருக்கு மேலே குடிச்சு வந்துட்டாங்க.
பிடிச்சி உள்ள வச்சோன்னா நான் யாருன்னு தெரியுமா?
ஃபோன் வந்தால் முடிஞ்சிச்சு, அவன் கால் தூக்கி போனான்.
ஐயா அவன் என்ன பண்ணுவான், அவங்கள மாத்தி என்ன பிரயோஜனம் கேட்கிறேன். மாவட்ட ஆட்சியரை மாத்தி என்ன பிரயோஜனம் கேட்கிறேன்.
இல்லை
அவன் மாவட்ட ஆட்சியர் தான் கணக்கா அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும்.
இல்லைங்க, மக்களுக்கு என்னன்னா சாதாரண மக்களுக்கு, நம்மள மாதிரி நடுத்தர மக்கள் என்ன நினைப்பனா, ஓ அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கு, எப்படி அவ்வளவுதான் மனக்கண்ணோட்டம். இப்போ எதுக்காக அவனை கொல்ல முடியுமா? அதாவது ரொம்ப நீங்க டீப்பாக பேசுனீங்க, ஏன்னா இவன் பேசுற மாதிரி அரசாங்கம் நடத்த முடியுமா? அப்போ இதுக்காக வேண்டி அவனை கொல்ல முடியுமா? டிரான்ஸ்ஃபர் தான் சஸ்பெண்டே பண்ண முடியும். ஆனால் மூலகாரணம் யாரு? நான் சொல்றேன்ல, திருப்பி திருப்பி சொல்றேன், தலைவன் யாரு? அவன் தான் மூலகாரணம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே.
இல்லை, இப்போ ஸ்டாலின் அவர்களே மிகவும் நல்லவனாக இருந்தாலும் அவரோட காதுக்கு போகாம இருக்குமோ ஒருவேளை இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறது அவரோட இதுக்கு போகாம இருக்கிறது, இதனாலதான் அவரு இதுவே தெரியாத பொம்மைன்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி உட்கார்ந்துக்கிறாரும் ஒரு டவுட்டு.
இல்லை இல்லை, ஒரு நிமிஷம், இல்லை இந்த விஷயத்துக்காக கண்டிப்பா அது சவுக்கு சங்கர் மீடியாவை பார்த்தீங்கன்னா புரியும் உங்களுக்கு. ஏன்னா சவுக்கு சங்கர் ஆரம்பத்துக்கு இப்போ இல்லை, ஸ்டாலின் என்னைக்கு பதவி ஏறி உட்கார்ந்தாரோ அன்னைக்கு வந்து சவுக்கு சங்கரோட பேச்சு இல்ல இல்ல, சவுக்கு சங்கர் அன்னைக்கே சொல்லியிருந்தாரு.
ஆனா சவுசங்கர் மாதிரி ஆளுகளை வாட்ச் பண்றாரு.
அப்ப இருந்தே அவர் ஸ்டாலினை பத்தி அடிக்கடி சொல்லுவாரு, ஸ்டாலினுக்கு அரசாங்கத்தை என்ன நடக்குன்னே தெரியாது, அவர் ஒரு பொம்மை மாதிரி, அவர் ஒருத்தன் டிரைவர் ஒருத்தர் பேரை சொல்லுவார் அவர் அடிக்கடி, அது எனக்கு ஞாபகம் இல்லை.
ஒருவேளை டிரைவர் தெரியுற விஷயம் கூட அவர் தெரியாம இருக்குமோ?
இல்ல அப்படித்தான் ஒரு 2 மணி நேரம் சொல்லுவார், பேரவே சொல்லி சவுக்கு சங்கர் சொல்லுவார். இது போய் என்னப்பா எப்படி இருக்கு, அதெல்லாம் மக்கள் அமோகமா வாழ்றாங்க, எந்த பிரச்சனை இல்லைங்க, அப்படியா சந்தோஷம் போயிடுவாரு.
இல்ல இல்ல
அதே மாதிரி சினிமா ஷூட்டிங் கூப்பிட்டா வந்துட்டாரு, நடிச்சுட்டு போயிடுவாரு. இவ்வளவுதான் ஸ்டாலின் தெரிஞ்சது. இங்க என்ன நடக்குதுங்கிறத நடத்துறது 3 பேர்ன்னு சொல்லி அவர் அப்ப அவர் மருமையன் பேரு உதயநிதி ஸ்டாலின் இப்போ எலெக்ஷன் பண்ணி லண்டனுக்குலாம் போயிட்டு
சரி, ரைட்டு. இப்போ உதயநிதி ஸ்டாலின் வந்து சாரி ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு இருக்காரு. அவர் வந்து மெயினான ஒரு சப்ஜெக்ட் தான் காதுக்கு போகும். இப்போ நீங்களே ஒரு சிஎம் இருந்தாலும் எல்லா விஷயமும் உங்களோட கண்ணோட்டத்துக்கு போகாது, தேவையில்லாத விஷயமெல்லாம் கொண்டு வர மாட்டாங்க.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம்
இருந்தாலும் ஸ்டாலின் அவர்களை நீங்க விடுங்க. சரி, அவர் ஒரு பழங்காலத்து ஒரு ஆளு, ஒரு நாட்டு நடப்பு.
இல்ல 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 அப்படி சொல்லக்கூடாது, அப்படி சொல்ல முடியாதுங்க.
இல்ல இல்ல, நான் விஷயத்துக்கு வரேன், விஷயத்துக்கு வரேன்.
நான் இல்ல இல்லை, நான் எதுக்கு சொல்றேன்னா, ஸ்டாலின் சொன்ன விஷயம் என்ன, அவர் ஸ்டாலின் பதவி ஏற்றமே, நான் மு கருணாநிதியோட முத்துவேல் கருணாநிதியோட மகன். எப்படி அந்த முத்துவேல் கருணாநிதி என்ன செய்வார் தெரியுமா? 4 மணி நேரம் தூங்குவார். 1000 தான் பெரிய ஊழல் பண்ணாலுமே 4 மணி நேரம் தூங்குவார் அரசியல்ல இருந்துகிட்டே. அத்தனை வயசானவங்க.
ஏன் மீதி?
மிச்ச நேரமெல்லாம் அனைத்து பத்திரிகையும் சாயந்தரம் வந்தால் படிப்பார் அவர். எப்படி அனைத்து தினசரி நாளிதழ் வார நாள் அனைத்தையும் படிச்சுட்டு அவனுக்கு முறை சொல்ல கட்டுரை எழுதி வச்சு தூங்குவார். புரியுதுங்களா? அப்ப இவர் முத்துவேல் கருணாநிதியோட மகனாங்கிற கேள்வி வருதா இல்லையா?
சரி, அப்போ பத்திரிக்கை இருந்துச்சு, மீடியா எதை கன்ஃபியூஷன் ஆயிருதுல்ல.
இப்ப என்ன இருக்கு? இப்ப அதோட பெஸ்ட்டுங்க. அப்படியே உட்காந்து அதை எப்படி ஏங்க, ஒரு சாதாரண எம்எல்ஏக்கு 4 பிஏ வச்சு சுத்திக்கிட்டு இருக்காங்க பரதேசி பயிலுக.
அப்போ ஒரு 4 பத்திரிக்கை இருந்துச்சு, அழகா பார்த்து குறைகளை தெரிஞ்சுக்கலாம்.
அவருக்கு நான் பிஏ இல்லையா? பிஏக்கு என்ன வேலை புரியுங்களா? கற்பனை பண்ணிக்க. நான் எதுக்கு சொன்னா, அவர் 100க்கு ஒவ்வொரு மேடையிலையும் நான் முத்துவேல் கருணாவோட மயமைன்னு சொல்றாரு. அப்பனோட தகுதியில் ஒரு தகுதி கூட வேணாமா? அப்ப என் நாட்டை பத்தி கவலையில இருந்தா அர்த்தம். பதவிக்கு வந்துட்ட, இப்ப மக்கள் என்ன ஆகுது, என்ன செய்யா, அந்த இது என்ன இருக்கணுமா இல்லையா? இப்ப இதை பத்தியும் அவர் சொல்ல 10 லட்சம் அறிவிச்சு விட்றா, அந்த நாய் ஏதாவது போயிட்டு போகுது, இவ்வளவுதானே, அவ்வளவு இலக்காரந்தேன், வேற என்ன இருக்கு?
இதுக்கு மிகப்பெரிய ஒரு சட்டம் இயற்றுனா என்ன? இந்த மாதிரி பொதுமக்களுடைய பணத்தை எடுத்து இது போன்ற ஒரு செயல்களுக்கு வந்து உபயோகிக்க கூடாது.
ஐயோ தம்பி தம்பி இன்னும் சொல்றேன், உயர் இல்ல இல்ல ஒன்றும் செயல்வானா உபயோகக்கூடாது. இப்போ உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? இப்போ இந்த இதுக்கு என்ன வருது, வருத்தம் தெரிவிச்சா இல்லையா?
ஆமா,
நீதிமன்றம் என்ன சொல்லுவேன், அரசை கண்டிக்க, இதுமேல் அரசு செய்யக்கூடாது, இதை அரசு தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும். யாரு ஒரு அதிகாரி தவறு பண்ணிட்டாலோ இந்த அதிகாரி செய்த தவறு, இந்த அதிகாரி மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க ஆணையிடுகிறேன்னு அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
நடவடிக்கை எடுக்கணும்.
புரிஞ்சுங்க, சட்டம் எது வரைக்கும்? இவர் வந்து அரசுக்கு ஒப்படைச்சிருவாரு, ஆனா அதை நிர்வகிக்கிறது யாரு? அப்ப அவர் பார்த்துட்டே இந்த அதிகாரியை டிஸ்மிஸ் பண்றா, தூக்கி போறான்னு அவர் தான் முடிவு பண்ணணும். அவர் சொல்லிட்டாருன்னா அதுக்கு பிறகு நீதிமன்றம் கேட்காது. ஏன் தெரியுமா? நீதிபதி வந்து சட்டத்தில் என்ன இருக்கோ அதை ஒப்பிச்சுட்டு போயிடுவார் அவர், கிளி மாதிரி. இந்த சட்டப்படி இவர் செய்தது தவறு, இவரை தண்டனை கொடுக்கிறேன், ஆனால் நிறைவேற்றுறது யாரு? துறை ரீதியான நடவடிக்கை எடுங்கள் காவல்துறைங்கிற போது துறை நடவடிக்கை அவர் எடுக்கணுமா? அப்ப அவர் பார்த்து தைரியமா சொன்னாத்தேன், தூக்கி உள்ள வைடா.
சரி, இதுக்கெல்லாம் காரணமா இருந்த டிஎஸ்பி, எஸ்ஐ, அவங்க இவங்க கலெக்டர் வரைக்கும் எல்லாம் மாத்திட்டாங்க.
ம் ம்
இவர்களுக்கெல்லாம் டிஎஸ்பிக்கு கலெக்டர் இதெல்லாம் நடந்ததுக்கு காரணம் வந்து யாரா இருக்க முடியும்?
ஏங்க தலைவரே அவர் தானே, ஸ்டாலின் பொறுப்பு அவர் தானே.
ஸ்டாலின் அவராக தானே இருக்க முடியும். அப்புறம் அவர் என்ன பண்றது?
போலீஸ் இப்போ போலீஸ் துறையே வந்து அவர் கண்ட்ரோல் தானே இருக்கு. அப்போ தலைமை அவரத்தை மாற்றணும். அப்போ அவரத்தை இப்போ சிஎம் ரிசைன் பண்றாங்க, எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
அதான் சுத்தி வளைச்சு இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குன்னா என்னன்னா, இப்போ சிஎம் அவர்களுக்கு எந்த ஒரு விஷயம் தெரிய வேண்டியது கூட இல்லை.
ம்
ஆனால் இந்த அளவுக்கு ஒரு கண்டு கொள்ளாம இருக்கக்கூடிய ஒரு அரசியலா இருக்காங்க, ஒரு நாட்டுல என்ன நடக்குதுன்னு சொல்லி தெரியாத அளவுக்கு இருக்காங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு தவறு வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் மேலதான் சொல்லலாம்.
கண்டிப்பா
ஏன்னா இவர் வந்து ஒரு ஆர்டர், ஒரு மாவட்ட ஆட்சியருக்கோ இந்த மாதிரி என்னோட ஆட்சியில வந்து கள்ளச்சாராயமோ அதாவது சட்டவிரோதமாக எந்த ஒரு செயல் நடந்தாலும் எந்த ஒரு தாராபட்சமும் பார்க்காம நீங்க என்ன பண்ணணும், அனைவர் மீதும் நீங்க நடவடிக்கை எடுங்க. எந்த கட்சியிலையும் நீங்க பார்க்க வேண்டாம், ஆட்சேபனையும் இல்லாம நீங்க வந்து தாராளமா நீங்க நடவடிக்கை எடுக்கலான்னு அவர் சிட்டா சொல்லியிருந்தார் அப்படின்னா இந்த நிலைமை இருந்திருக்காரு.
ஒரு வாசம்
அப்ப இவர் என்ன பண்ணலன்னு சொல்லி கேட்டா, நாட்டு மக்கள் மேல வந்து ஒரு அக்கறை இல்லை அப்படிங்கிறத இப்ப வந்து நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தெள்ள தெளிவா தெரியுது அப்படிங்கிறத என்னுடைய ஒரு
அது எப்பயுமே எப்பயுமே தான். அவள் அப்பன் காலத்துலேயும் அதே தான், மாஞ்சோலை காலத்துலேயும் அவர்களையும் தேயிலை துறை சுட்டு பண்ணாங்க. அப்பயும் அதே மக்கள் மேலே அவங்க அக்கறை கிடையாதுங்க. கார்பரேட் காசு கொடுத்தா அவங்கள இப்போ அதே மாஞ்சோலை அப்போ நடந்த விஷயமே இப்பயும் நடக்க போகுது. ஏன்னா அந்த 90 வருஷம் அக்ரிமெண்ட் முடிய போகுது மாஞ்சோலை கிராமத்தில். எஸ்டேட் இல்லை சொல்கிறேன், அதே தான் நடக்குது.
சரி.
இப்போ அங்கே இருக்க தொழிலாளர் பூரா வெளியேற்றிக்கிட்டு இருக்கான். ஏன்னா அதை எடுத்தையும் பம்பாய்க்காரன், அந்த மாஞ்சோலைக்கு 8000 ஏக்கரை வாங்கினேன் பம்பாய்க்காரன். இப்போ அடுத்து என்ன செய்யணும், தமிழர்கள் பூரா வெளியேற்றி அடுத்து என்ன செய்யா, 90 வருஷத்துக்கு அக்ரிமெண்ட் கண்டிப்பாக போடுவோம், தமிழ் அரசு ஒத்துக்கிறோம். இதை இந்த இதில் வேணால் அதை பதிவாயிருக்கும், இது கண்டிப்பாக நடக்கும்.
ம்.
இன்னொரு 4 வருஷத்துல அது முடியுது.
ம்.
இப்போ என்ன செய்வாங்க, அக்ரிமெண்ட்டை டிஎம்கே பிள்ளை வரணும் அடுத்த வருஷமோ அதில் முடிகிறதுக்குள்ளேயோ அவனுக்கே அக்ரிமெண்ட்டை திருப்பி கொடுத்துருவாங்க. அவன் என்ன செய்வான், தமிழர் பூரா வெளியேற்றிட்டான்.
ம்.
அடுத்து என்ன செய்வான், ஹிந்திக்காரன் பூரா உள்ளே இருக்கான், மில்லு ஓடும், அருமையாக ஏறிங்க சம்பாதிக்கான். அப்போ நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருக்க வேண்டியது இதுதான். அப்போ அவளுக்கு அப்பையம்மனுக்கெல்லாம் அக்கறை கிடையாதுங்க. ஏன்னா அவன் சீமான் அண்ணன் சொல்கிற மாதிரி பெத்தவன் அப்பனா இருக்கணும், தலைவன் ரத்தமாக இருக்கணும் பாரு.
ம்.
இதோட உண்மையான அர்த்தம் எத்தனை பேருக்கு புரிஞ்சுக்கிட்டு இன்னும் அந்த நாய்க்கு ஓட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்மளே குறை சொல்லிக்கிற வேண்டியது. ஏன்னா எனக்கு அப்பன் பேர் தானே அர்த்தமா இது.
ம்.
எங்கள் அப்பன் பேர் தெரியாம நான் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட போய் சாப்பிட்டுட்டு இருந்தாங்கிற மாதிரி குழப்பம் இப்போ தமிழ்நாடு ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த விழிப்புணர்வு வந்தால் 26ல் எவன் தெய்வம் தேவையில்லை சீமானுக்கு.
கண்டிப்பா. இறுதியா ஒரு கேள்வி நம்ம கேட்க வேண்டியது இருக்குன்னா, இப்போ கள்ளச்சாராயம் விஷசாராயம் அருந்தி இறந்தவர்களுக்கு ஒரு 10 லட்ச ரூபா நிவாரண நிதியா கொடுக்குது.
நடந்தாங்க 10 லட்சம் நிவாரணம்,
நிவாரண நிதி இல்லை, ஒரு இரங்கல் நிதியா, இறப்பு நிதியா ஒரு கொடுக்குது.
இறப்பு நிதி, நிவாரணம் கிடையாது, அவ்வளவுதான் கொடுத்தாச்சு.
ஓகே, இதை வந்து தவறாக இருந்தாலும், ஏன்னா இது வந்து கவர்மெண்ட்டுக்கு எதிராக ஒரு செஞ்ச ஒரு விஷயத்துக்கே 10 லட்சம் கொடுக்கும்போது, கவர்மெண்ட் எடுத்து நடத்தக்கூடிய டாஸ்மார்க் கடையை, கவர்மெண்ட்டை தயாரித்து விற்கக்கூடிய இந்த டாஸ்மார்க் கடையில அதுல அறிந்துட்டு எத்தனையோ பேர் இறக்குறாங்கல்ல. இது என்ன உடனே இறந்துட்டாங்க, அவங்க கொஞ்சம் கொஞ்சமா சாகுறாங்க.
ஆமா, அவன் உடனே சாக மாட்டான், சாவேன், அவ்வளவுதான்.
ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனா கிட்னி இருக்காது. அப்போ இதெல்லாம் எத்தனை லட்சம் கவர்மெண்ட் கொடுக்கும்?
அது எது கொடுக்குது? ஏங்க சட்டப்படி நடத்துறதுக்கு அதுதான் வித்தியாசம். அதே சொல்ல மக்கள் ஏன் முட்டாளவே இருக்கான்னு இதே விஷயம். சட்டப்படி அங்கீகாரம் பண்ணி கொடுக்குறேன் அந்த தம்பி, புரியுது?
பெரிசா இப்போ இதே விசசாராயம் ஒரு கடை ஓபன் பண்ணி விட்டா கூட அது கொடுக்க மாட்டான்.
ஓப்பன் பண்ண முடிஞ்சு அதுக்கு கொடுக்க மாட்டான். இப்போ இவரே வந்து விசச்சாராயம் விற்கப்படும், அதாவது விசச்சாராயம் இல்லை, ஸ்பிரிட் விற்கப்படும், எத்தனை நாள் விற்கப்படும், நீ எவ்வளோ கலந்து குடிக்க குடிச்சுக்க. ஏன்னா கவர்மெண்ட் மெடிக்கல் ரீதியாக என்னன்னா 2% மேலே போனாலே இந்த எத்தனால் மெத்தனாலோட எஃபெக்ட்னா கண் பார்வை கிடைக்கும். 2% மேலே போயிட்டாலே நீ எதில் கலந்து குடிச்சாலும் சரி, சாராயத்தில் கலந்து குடி, தண்ணியில் வெறும் தண்ணியில் கலந்து குடி, இல்லை பெப்சியை வாங்கி கலந்து குடி, எதுலையோ 2%. அப்போ ஒரு லிட்டருக்கு 20 20 2 வெறும் 2 மில்லி அப்படி டிராப்ஸ் விட்டு நீ குடிச்சாலே கிறுக்கேறிடும்.
2 மில்லி முடிஞ்சு.
இதை செஞ்சுட்டேன் நீங்கள் கவர்மெண்ட்டு எதுக்கு இவ்வளவு பாட்டில் ஓட்ட அரைச்சிக்கிட்டு இருக்க? நீ வீட்டிலேருந்து என்னத்தையோ கொண்டு வா.
எனக்கு இதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் என்னன்னா, இப்போ நம்ம ஏரியால கள்ளச்சாராயம் எங்கே காய்ச்சுவாங்க? நம்ம ஏரியால பொதுவா இப்ப கள்ளக்குறிச்சியிலேயோ கள்ளச்சாராயம் காய்ச்சிருக்காங்க, அது எங்கே காய்ச்சுறாங்க?
கல்வராயன் மலை பகுதி பூரா சொல்லிட்டாங்க.
மலைப்பகுதி, நல்லா நோட் பண்ணிக்கோங்க, கரெக்டா சொன்னீங்க, மலைப்பகுதியில காய்ச்சுவாங்க. இப்போ நம்ம தெரியாம இப்போ ஒரு மருதமலை சைடோ வேற எங்கேயாவது நம்ம போறோம் அப்படின்னா கண்டிப்பா யாரோட கண்காணிப்புல அது இருக்குங்க? மலை பிரதேசம் ஒரு ஃபாரஸ்ட் கண்ட்ரோல்ல இருக்கு.
மலை பகுதி கண்டிப்பா
சாதாரண ஒரு ஃபாரஸ்டுக்குள்ள போகணும் அப்படின்னால நீ யாரு எவ்வாறு அவர் கண்காணிக்கக்கூடிய அந்த இடத்துல அவ்வளோ ஒரு அதிகாரிகளுடைய பிடி வந்து.
பெர்மிஷன் வேணும், என்ன பேப்பர்
ஆனால் ஒரு கள்ளச்சாராயம் காய்ச்சதை கூட தெரியாம இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருப்பாங்களா? மலைப்பகுதியில காய்ச்சறவங்களுக்கு அவங்களுக்கு என்ன ஒரு
அது தம்பி, இது எல்லாமே வேடூருக்கு போனது, எல்லாருக்குமே பங்கு உயிர் தானே அர்த்தம். நீங்கள் தான் ஆரம்பத்தில் சொல்லிட்டீங்களா, விற்கிறவன் என் பங்கு கொடுக்காம அவன் இருக்க முடியுமா? ஒரு முதலாளின்னு இருக்கிறவன் 10 பேர் வச்சு வேலைங்கிறவன் அவன் தொழில் நல்லா போகணும்னா மாவட்ட செயலாளர், தொகுதி செயலாளர், அந்த கிளை செயலாளர் இவனுக்கு கொடுத்தா இவன் பெட்டி கடைசியில் சிஎம் வரைக்கும் போயிடும். சிஎம்லேருந்து அந்த ஏரியாவை கண்டுக்கிறாருன்னு போன் வரும். இது வரைக்கும் கண்டுக்கிறல. இப்போ இறக்க போய் தான் இவ்வளவு நிகழ்வு நடந்திருக்கு. இப்போ இதுலையும் சாகலை நீங்கள் எவனும் இன்னும் ஒரு வருஷம் எவனும் சொல்ல போக கிடையாது. இப்போ இன்னும் ஒரு வருஷத்துக்கு இந்த நிகழ்ச்சியை மறந்துடுவான். அடுத்த இல்லை 6 மாதத்துக்கு மறந்துடுவோம்னு வைங்க.
ஒரு வருஷம் வேண்டாங்க, அடுத்து இடைத்தேர்தலை ஜெயிச்சாச்சுனாலே இது முடிஞ்சுச்சு.
அடுத்த வருஷம் இதே முடிஞ்சுச்சு.
இது 4 நாளைக்கு தானுங்க, நம்ம வீட்டு தூக்கமா தானே.
அவ்வளோ. அடுத்த இந்த விக்கிரவாண்டியை கொஞ்சம் ஃபேமஸாக பிரச்சனை பண்ணுவோம்.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அவன் அவன் வேலையை அவன்.
எனக்கு என்ன சந்தேகம்னா, இப்போ இந்த ஓசூர் பகுதியிலேருந்து மலைவாழ் மக்கள் அடிச்சு விரட்டினாங்க. ஏன்னா அது பிரைவேட் கொடுத்துட்டாங்க.
ம் ம்
இப்போ சென்ட்ரல் கவர்மெண்டோட சட்டப்படி என்னன்னா மலை வளங்களையும் ஃபாரஸ்ட்களையும் வந்து பிரைவேட் கொடுக்குறாங்க. எனக்கு அது மாதிரி கூட டிஎம்கே கவர்மெண்ட்டையும் சேர்ந்து கல்வராயன் மலைப்பகுதியை சாராயம் காய்ச்சல் அதனால ஃபாரஸ்ட் கண்ட்ரோலுக்கு விட்டு இங்கே மக்கள் யாரையும் எல்லாத்தையும் வெளியேற்றுறான்னு சொல்லி எவனா ஒரு கார்பரேட் கீழே உள்ள எதுவும் தங்கம் எதுவும் விளையுமா என்னன்னு தெரியல, கனிம பொருள் எதுவும் இருக்குமான்னு தெரியல.
ம் ம் இருக்கலாம்.
ஏன்னா இங்கே சீரூரா வந்து இப்படியே பேச வச்சு போட்டு இத்தனை உயிர்கள் பழி வாங்கி 50 கிராம மக்கள் அங்கதான் காய்ச்சினியா அந்த மலைவாழ் மக்களை பூரா அடிச்சு வெளியேற்றுறான்.
ம் ம் ம்
வெளியேற்றிட்டு ஃபுல்லாக ஃபாரஸ்ட் கண்ட்ரோல் கொண்டு போலான்னு சொல்லி போட்டு அடுத்த வருஷமே என் கூட அதை ப்ரைவேட் கொடுத்து விட்டு போட்டு போடா நீ கான்ட்ராக்ட் எடுத்துட்டு வனப்பகுதி இவனுக்கு சொந்தமாயிடுச்சு விட்டு கொடு போவாயிலன்னு ஒரு சந்தேகம் கூட வரும்.
ம்
ஆனால் செய்வானுங்க இவனுங்க, எது வேணாலும் செய்வானுங்க.
கண்டிப்பா. ஆக மொத்தம் உயிரை காப்பாற்ற வேண்டிய ஒரு முதலமைச்சராக இருந்து கொண்டு உயிரை காப்பாற்ற வேண்டிய ஒரு மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்க வேண்டிய ஒரு காவல்துறை சரியாக செயல்படலை, காவல்துறையை அடக்கி வைக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர்களும் சரியாக செயல்படல, இவர்களை எல்லாமே ஆட்சி செய்கின்ற முதலமைச்சர் அவர்களையும் சரியா செய்யல.
சார் இல்லை மொதல் சஸ்பெண்ட் அவருக்கு இல்லை. இதை தம்பி நீங்கள் கேட்டதுக்கு துரைமுருகன் கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தார். இதே நிகழ்வு பம்பாயில் தாராவிங்கிற ஏரியாவில் நடந்துச்சான் ஒரு 10 வருஷமா இன்னமும் முன்னாடி.
ஆமா. ம்
அப்போ அங்கே இருக்க சிஎம் என்ன சொன்னாரா, வெறுப்பலாத்தான் சொன்னாராம், இப்படி அந்த ஏரியாவில் கள்ளச்சாராயம் விற்குதுன்னு தெரிஞ்சா அந்த ஏரியாவில் இருக்க டிஎஸ்பி எஸ்பி இது வரைக்கும் எல்லாருமே டிஸ்மிஸ்ன்னு ஒரு அறிவிப்பு விட்டாராம்.
ம் டிஸ்மிஸ். ம்
அடுத்து வித்தின் 2 days 3 daysல 50 பேர் அழிப்பு உள்ள விட்டாங்களாம்.
ம்
அப்படி இவர் சொன்னார் இரும்புக்கரம், அந்த இரும்புக்கரம் 10 வருஷத்துக்கு முன்னுக்க இது சட்டம் கூட போடல, அவரு வெர்பலா சொன்னாராம்.
அந்த இருப்புக்கார அங்கே வேலை செய்யறது. ம்
இனிமேல் கூட தவறு நடந்தால் அடுத்த செகண்டு அந்த ஏரியா எந்த ஏரியாவில் காய்ச்சிங்க அங்கே இருக்க எஸ்ஐ முத கொண்டு போலீஸ் வேலை பார்க்குற போலீஸ் எஸ்ஐ இந்த காவல்துறை சம்பந்தப்பட்ட அனைத்து அதிகாரிகள் வரைக்கும் மொத்தமாக டிஸ்மிஸ் சொல்லவுமே காவல்துறை இமீடியட்டாக நடவடிக்கை 50 பேர் அழிக்கணும். இன்னைக்கு அந்த ஏரியாவில் கலாச்சாரம் இல்லையா. அதனால தம்பி செய்ய முடியாதுல்ல, ஒரு அரசாங்கம் நினைத்தால் எது வேணாலும் செய்யும்.
ம்
கோடி கோடியாக சம்பாதிக்க தெரிஞ்ச நாய்களுக்கு அடக்க தெரியாதா?
ம்
ஏன்னா செய்யறவனே அவன் தான். இங்கே அதுதான் விஷயம். அடுத்த செஞ்சா நேரம் பிடிச்சிருப்பான்.
ம்
செய்கிறது அவியதைங்கிறப்ப வந்து யாரை பிடிப்பான்? அதுதான் விஷயம். நீங்கள் வீட்டில் உங்களை நாய் மாதிரி வச்சுக்கிட்டு சோற போறியே, நீங்கள் அவனுக்கு குழப்பிங்களா, என்ன ரோட்டில் என்ன நல்லவன் பார்த்து என்னையும் குழப்பீங்களா? அதுதான் இன்னைக்கு தமிழரோட நிலைமை. ரெண்டு ஜாதி கட்சியை கையில் வச்சுக்கிட்டு அந்த நாயை போடுற ரொட்டத்தை எடுத்துன்னு போட்டு அவனுக்கு உள்ள குலைக்கிறத ஒழிய நம்ம ஜாதிக்கார நல்லா இருக்குன்னு எந்த நாயும் நினைக்கிறது. அதனால் அந்த அரசியல் போட்டு 26ல் இதை பார்த்தா மக்கள் திருந்தி ஒரு உணர்வோட நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டாங்கன்னா அடுத்து நல்லாட்சி மலரும்.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ திமுகவுடைய ஆட்சியை நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இதையே சாதகமாக வைத்து இடைத்தேர்தலில் ஒரு மாற்றம் ஏற்படுமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக தான் இருக்கு.
கேள்வியாக
இருந்தாலும் மக்கள் பணத்துக்கு மயங்காத வரை
எதிர்பார்க்கலாம், எதிர்பார்க்கலாம்.
எதிர்பார்க்கலாம். பணத்துக்கு மயங்கிட்டாங்க அப்படின்னா இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஜனத்தொகையில் பாதி வேற முடிச்சிட்டா கூட ஆளுங்கட்சி தான் ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிறது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.
ஆட்சிக்கு வருங்கிறது உறுதி.
நன்றி. நமது தமிழ் போர் சேனலை தங்களுடைய இணைப்பை இணைத்து எங்களுடைய இவ்வளோ நேரம் பரிமாறி பல விஷயங்களை பரிமாறிக்கொண்டதற்காக வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி.
தமிழ் போர், இது தமிழர்களுக்கான போர்க்களம். நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு நீங்கள் உதவுவதாக இருந்தால் தாராளமாக உதவலாம். உங்களால் முடிந்த ஒரே ஒரு ரூபாய் நீங்கள் ஒரு காணொலிக்கு ஒரு நம்பர் செலுத்தினாலே எங்களது வளர்ச்சிக்கு போதுமானதுன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். எப்படி நமது வளர்ச்சிக்கு உங்களுடைய தொகையை செலுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நமது வங்கியினுடைய கணக்கும் GPay எண்ணும் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் வந்து உங்களுடைய தொகையை நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு தாராளமாக உதவலாம்.
சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு பொய்யடா.
வாழும் உரிமை இங்கு எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற தத்துவ முழக்கத்தை முன்வைத்து.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.